கடந்த 10 ஆண்டுகளாக மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் விமர்சித்துள்ளார். விருதுநகர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட சிவகாசியில் அத்தொகுதியின் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூரை ஆதரித்து மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், GST வரி விதிப்பில் பட்டாசு உற்பத்தி உட்பட அனைத்து தொழில்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி இருந்தபோதெல்லாம் தமிழகத்திற்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டு வாக்கு சேகரித்தார்.
தமிழகத்திற்கு மிகப்பெரிய நிதி நெருக்கடியை உண்டாக்கி, இங்கே பொருளாதார நெருக்கடியை உண்டாக்கி மக்கள் எல்லாம் அவதிப்படக்கூடிய ஒரு நிலையை தான் இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி கட்சி செய்கின்றது. ஆக இந்த தேர்தலிலே நாம் என்ன முடிவெடுக்க வேண்டும், யார் அங்கே மத்தியிலே ஒன்றியத்திலே யார் ஆட்சி செய்ய வேண்டும், யார் அங்கே பிரதமராக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான தேர்தல் இந்த தேர்தல். அதனால்தான் நாங்கள் எல்லாம் வருகை தந்து சொல்லுகின்றோம், 10 ஆண்டுகளாக தமிழகத்திற்கு ஒரு மாற்றான் தாய் மனப்பான்மையிலே ஒரு வஞ்சகத்தோடு சமூக விரோத செயலாக இந்த தமிழகத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனப்பான்மையோடு அங்கு ஆட்சி செய்கின்ற பாரதிய ஜனதா ஆட்சியை அங்கு நீக்கிவிட வேண்டும். மோடியை பிரதமராக இருக்கக்கூடியவர் நீக்கிவிட்டு இந்திய கூட்டணியை மிகப்பெரிய வெற்றியடை செய்து நம்முடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய இளம் தலைவர் அன்புக்குரிய ராகுல் காந்தி அவர்களை பிரதமராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக தான் நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம்.